அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் பள்ளர் சமுதாய மக்கள் மீதும் தேவர் சமுதாய மக்கள் மீதும் மற்றும் உலகில் உள்ள எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, தமிழகத்தில் தட்பவெட்ப சூழல் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் மத்தியில் ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சமூகங்களிடையான ஒரு பதட்ட மோதலை அது உண்டாக்கக்கூடிய பல கருத்துக்களை சில தலைவர்கள் சிலர் விஷம கருத்துக்களை பதிவிடக்கூடிய சூழல் மூலம் நிகழ்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் இதை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்ல, மக்களிடையான குழப்பங்களை துண்டாடக்கூடிய மக்களிடையான குழப்பங்களை விளைவித்து மக்களை பகை மூட்டி மக்களிடையே சண்டையை தூண்டக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்து இல்லை. அதனால் ஒருவர் ஒரு சமூகத்தின் உடையவர் இன்னொரு சமூகத்தை பற்றி தவறாக பேசிக்கிட்டார் என்பதற்காக அந்த சமூகத்தின் மீதே நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த பேசிய சமூகத்தின் மீதே அந்த சமூகம்லாம் அதே போக்க ஆதரிக்கிறார்கள் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் ஏதோ ஒரு தனிநபரோ ஒரு சமூக அதனுடைய முக்கியமான சில பொறுப்புதாரியோ ஒரு அமைப்பினுடைய பொறுப்புதாரி பேசிவிட்டால் அந்த சமூகத்துக்கே இவர் சமூகம் அவர் பின்னாடி நிற்கிது, சமூகம்தான் சமூகம் இவர் பேசியதை அப்படியே ஆதரிக்கிறேன் என்று நம்ம கருதக்கூடாது. ஏனென்றால் ஒரு சமுதாயத்தில் நல்லவன் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான். ஒரு சமுதாயத்தில் ஒருத்தன் போய் திருடிட்டா அப்படின்னா அந்த சமுதாயம் பூரா திருடியர்கள் என்று சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அதே போல தான் ஒருத்தன் ஒரு சமுதாயத்தில் ஒருத்தர் இருந்து இன்னொரு சமுதாயத்தை தப்பாக பேசிட்டான் அப்படின்னா அதனால் அந்த சமுதாயமே அதே கருத்தை தான் நோக்கமாக வைத்திருக்கிறது, அதே அவனை பின்தொடர்கிறது என்றெல்லாம் நம்ம கருதக்கூடாது. ஆகவே பேசியவனுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணுமே தவிர அந்த சமூகமே நம்ம குற்றவாளியாக, அந்த சமூகமே அதே போன்ற கருத்தை ஆதரிப்பதற்காக நாம் என்ன செய்ய கருதக்கூடாது என்பதை விளங்கிக்கிறணும். ஆக மக்கள் நல்லவர்கள், எல்லா சமுதாய மக்களுமே நல்லவர்கள். அப்பாவிகள் அவர்கள் அன்றாட வாழ்க்கையை என்ன செய்ய தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க ஒவ்வொரு சமுதாய மக்களும். நீ பள்ளர் சமுதாய மக்களும் தேவர் சமுதாய மக்களும் எத்தனையோ மக்கள் அன்றாட வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சாதிய பகமை தேவையா? சண்டை சச்சரவு தேவையா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளே சொல்கிறேன், ரெண்டு சமுதாயம் சண்டை போடுறா என்ன பயனுங்க சொல்லுங்கள். நான் ஓப்பனாக கேட்குறேன். இப்போ பள்ளர் சமுதாயம் தேவர் சமுதாயம் சண்டை போடுவதா என்ன பயன்? நீங்கள் சண்டை போட்டுட்டீங்க, முதைய சண்டை போட்டு நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க? இன்னுமே சண்டை போட்டு என்ன சாதிக்க போகிறீங்க சொல்லுங்கள்? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொலை செஞ்சுட்டா, கொலை செய்வதால் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொலை செய்வதால் என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லுங்கள். ஒரு ரூபா கிடைக்குமா உங்களுக்கு? ஒரு ரூபா இவனை கொலை செஞ்சால் ஒரு ரூபா கிடைக்கும் அப்படி இருக்கா சொல்லுங்கள். அப்போ சண்டையிட்டு கொள்வதால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. நீங்கள் உயிரை இழக்கிறீர்கள், உங்கள் பொருளை இழக்கிறீர்கள், உங்கள் மானத்தை இழக்கிறீர்கள்.
கல்வியை இழக்கிறீர்கள். உங்கள் பெரிய சந்ததிகளை பின்னாடி உங்கள் பெரிய சந்ததிகளையே நீங்கள் என்ன செய்யுங்க, பொருளாதார கல்வி எல்லாத்தையும் வீழ்ச்சி அடைகிறீர்கள். இன்றைக்கி இப்போ பள்ளர் சமுதாயம் தேவர் சமுதாயம் இன்றைக்கி பொருளாதார கல்வியில் மேம்படாமல் இன்றைக்கி சுருங்கி கிடக்க காரணம் என்ன? சண்டை போட்டுக் கொள்வதனால தானே. அப்போ இந்த இரண்டு சமூகங்களுக்கும் இடையான சண்டைகளை ஏற்படுத்திக் கொள்வோம். எந்த சமுதாயமும் சரி சண்டை போட்டாலும் அது உங்களுக்கு வீழ்ச்சி தான், வளர்ச்சி அல்ல. ஆகவே சண்டையிட்டுக் கொள்வதால் என்ன ஆகும் அப்படின்னா, இது போன்ற பல்வேறு விதமான பொருளாதாரம் எல்லாத்திலும் வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். எவ்வளோ பேர் வறுமையிலையும் இதுக்குலையும் கஷ்டப்பட்டு இருக்கோம் தெரியுமா? ஏன்னா எல்லாரும் ஒரே குடும்பம் தான். நீங்கள் வரலாறுகளே தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் பள்ளர் சமுதாயம் தேவர் சமுதாயம் ஒரே சகோதரன் தெரியுமா? எல்லாரும் ஒன்றா பிரிஞ்சு இருந்தால் வந்தவன் தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற சாதிகள் எல்லாம் தனித்தனியாக வானத்திலிருந்து குதிச்சு வந்தீங்களா? எல்லா சாதியுமே ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர்கள் தான். எந்த சாதியினுடைய உடம்புலையாச்சும் என் உடம்புல தேவர் சமுதாயத்துடைய அடையாளங்கள் இருக்குது, என் உடம்புல பள்ளர் சமுதாயத்துடைய அடையாளம் இருக்குது, என் உடம்புல வந்து நாடார் சமுதாயத்துடைய அடையாளம் இருக்குது, என் உடம்புல கோணார் சமுதாயத்தோட அடையாளம் இருக்குது, என் உடம்புல வன்னியர் சமுதாயத்தோட அடையாளம் இருக்குது, என் உடம்புல முத்தரையர் சமுதாயத்துடைய அடையாளம் இருக்குது, என் உடம்புல பறையர் சமுதாயத்தோட அடையாளம் இருக்குது, என் உடம்புல சக்கிலியர் சமுதாய அடையாளம் இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சமுதாயத்தை சொல்ல முடியுமா? உடம்பில் யார் உடம்புலையாச்சும் இல்லை ரத்தத்தில் உடம்புல உடல் உறுப்பு போடலாம், இதாச்சும் இந்த சமுதாயத்தினுடைய அடையாளங்கள், இந்த சாதியினுடைய அடையாளங்கள் இருப்பதாக சொல்ல முடியுமா? அப்புறம் எதுக்கு நம்ம அந்த எந்த அடையாளம் இல்லாத ஒன்றுக்காக ஏன் சண்டையிடுறீங்க? ஆக இங்கே கவனிக்க வேண்டியது என்ன, இந்த சாதியம் என்றால் என்ன அப்படின்னா விளங்கி சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். சாதியம் என்பது முதல்ல அல்லாஹ் சொன்னதை சொல்கிறேன். நீங்கள்லாம் யார் அப்படின்னு சொன்னாத்தே சாதியத்தை எப்படி வந்துச்சுன்னு சொல்ல முடியும். முதல்ல இறைவன் வந்து உலக வரலாறு தெரியணும். உலக வரலாறு யார்கிட்ட கேட்கறதுக்கு படைச்சோன்னு தான் கேட்கணும். படைச்சோன்னு சொல்கிறான். உலக வரலாறு முதல் மனிதன் நான் எப்படி உருவாக்கினேன்னு தெரியுமா? இந்த உலகத்தில் முதல்ல ஒரு மனுஷனதை, ஒரு ஆணத்தை முதல்ல இறைவன் உருவாக்குறான். அவன் எதுலேருந்து உருவாக்குறான் அப்படின்னா களிமண்ணிலிருந்து ஒரு ஆணை படைத்து உயிர் கொடுத்து உருவாக்குகிறான் இறைவன். அதுக்கடுத்து அந்த ஆணுடைய விழா எலும்பிலிருந்து பெண் ஹவ்வாவை உருவாக்குகிறான். அங்கே கூட நல்லா யோசிச்சு பாருங்க, களிமண்ணிலிருந்து ஆணை உருவாக்கிய இறைவன் அதே போன்ற ஒரு களிமண்ணிலிருந்து பெண்ணை உருவாக்கவில்லை. அதற்கு மாறாக அவன் என்ன செய்யறான்? ஒரே இனமா ஒரு ஆணிலிருந்து உருவாக்கிய களிமண்ணிலிருந்து ஆணை உருவாக்கிய இறைவன் அவருடைய விழா எலும்பிலிருந்து தான் பெண்ணை உருவாக்குறான். அப்ப கூட ஆண் பெண் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரே இனத்திலிருந்து தான் என்ன செய்யறான்? பெண்ணை படைக்கிறான்.
அப்ப ஆண் பெண் என்ற வேறுபாடே இருக்கக்கூடாது என்று இறைவன் என்ன செய்கிறான்? ஒரே இனத்திலிருந்து பெண்ணை படைக்கிறான். அந்த ஒரு இனத்திலிருந்து, அந்த ஆண் பெண்ணிலிருந்து வந்த பிள்ளைகள், சந்ததிகள், வழித்தோன்றர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தேவர்கள், பள்ளர்கள், பறையர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், யாதவர்கள், கோணர்கள் எல்லாருமே என்று குர்ஆன் கூறுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, எங்கேயுமே வேறுபாடு இல்லைங்க. ஆண் பெண்ணுக்கே வேறுபாடு இல்லாமல் ஒரு இனத்திலிருந்து உருவாக்கிட்டா அந்த ஒரு இனத்திலிருந்து வந்தவன் தான் நம்மலாம். அப்போ சரி, இப்படி வந்த நம்ம இந்த பேர்கள்லாம் எப்படி வந்துச்சு அவன் சொல்லும்போது மொழிகளை, இனங்களை பல்வேறாக பெருக்கினான். மொழிகள் என்பது என்னங்க? அறிந்து கொள்வதற்கு அடையாளம். இப்போ ஒரே மொழியாக இருந்தால் ஒரு மொழி பேசுவோம், பல மொழி இருந்தால் அந்த மொழியை படிச்சுக்கிட்டு தானே பேச முடியும். அப்போ அறிந்து கொள்வது, ஒவ்வொரு மொழியிலையும் ஒரு பொருட்களின் பெயர்களை அறிந்து கொள்வது, அப்படித்தானே? ஆகவே இறைவன் உங்களை குலங்கோத்திரங்களாக உருவாக்கினான். மக்கள் தொகை ஏற்பட, அங்கே அங்கே போக சூழல் காரணம் இதனால் வைத்து குர்ஆன்ல சொல்கிறான், எல்லாத்துக்கும் ஒன்றா ஒரு பெட்ரோல் இருந்தால் படைச்சேன், உங்களை பல்வேறாக குலங்கோத்திரங்களாக நான் பிரித்தோம். ஏன் தெரியுமா? ஒருவர் இன்னொருவர் அறிந்து கொள்வதற்காக. அப்ப ஒருவர் இன்னொருவர் அறிந்து கொள்வதற்காக சொல்றான். ஸோ நம்மெல்லாம் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக தான், ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கொள்ளத்தான், உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளத்தான் இதெல்லாம் பிரிச்சிருக்கான். ஸோ இது வந்து அதில் பகுத்தறிவு தேவை. பகுத்தறிவு இருந்தால்தான் இது புரிந்து கொள்ள முடியும். பகுத்தறிவு எல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ இந்த சாதியம் என்பது அறிந்து கொள்வதற்கான அடையாள பெயரை தவிர, அறிந்து கொள்வதற்கான அடையாள பெயரை தவிர அது என்ன செய்யலை, பகைமை பாராட்டுறதுக்கான அடையாள பெயர் அல்ல. உங்கள் உடம்புலையும் கிடையாது. சாதி என்பது ஒரு பெயர் தான். அது ஒரு குடும்ப பெயராக இருக்கு, இன்னொன்று நிலத்தின் பெயராக இருக்கு, இன்னொன்று தொழிலின் பெயராக இருக்கு, ஒவ்வொரு விதமாக வந்திருக்கு. ஆகவே இதெல்லாம் அந்தந்த சூழலை பார்த்து நான் வைத்து கொண்ட பெயர்களை தவிர, அது அவர்களை அறிந்து கொள்வதற்கான அடையாள பெயரை தவிர வேறு அது பகைமை பாராட்டுக்கான உயர்வு தாழ்வு கற்பிற்கான பெயர் அல்ல. ஆகவே சிம்பிளாக வழங்கி சொல்லணும்னா, ஒரு குழந்தை பிறக்குதுங்க. குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு என்ன கூப்பிடணுமா இல்லையா? ஒரு அழகான பேர் வைப்போமா இல்லையா? ஸோ குழந்தைக்கு பேர் வச்சு அந்த குழந்தை கூப்பிடணும், அழைக்கணும், அந்த உணர்வு ஏற்படுதுல, அதுதான் அந்த பேர் வைக்கிறோம்ல, அது போன்ற பேர் தான், ஒரு அடையாள பேர் தான். அது நமக்காக, அது நான் முன்பு சொன்னது போல் அது குடும்பத்தின் பெயராக இருக்கலாம், அல்ல ஒரு அதில் ஒரு நிலத்தின் பெயராக இருக்கலாம், அல்லது தொழிலின் பெயராக இருக்கலாம். இது ரீதியாக அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களை கூப்பிட்டது. இந்த பகுதியில் இந்த இடத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு பேர் இருக்குங்க. ஒரு ஊர்லேயே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர் இருக்கா இல்லையா?
ஒரே நிலப்பரப்பில் ஒரு இடத்துக்கு ஒரு பேர் இருக்கா இல்லையாங்க? அப்போ அவங்க அந்தந்த பகுதியில் வாழ்ந்து அந்த தொழில் செஞ்சு அல்லது அந்த மக்களுடைய அந்த குடும்ப பெயர் இது போன்றது அடிப்படையிலே அவர்கள் பெயர் பெறப்பட்டது, இந்த சமூகம் சாதியான பெயர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் அறிந்து கொள்வதற்கான அடையாள பெயரை தவிர இதில் எந்த இதுவும் கிடையாதுங்க. தற்சால் பிறந்த குழந்தைக்கு பேர் வச்சு அழைக்கிறது போன்றுதான் உங்கள் பெயர்கள் எல்லாம், சாதிய பெயர்கள்லாம் தவிர அது பகமை பாராட்டுக்கான பெயர் அல்ல என்பதை முதல்ல விளங்கிக்கங்க. இரண்டாவது, நீங்கள் சண்டையிட்டுக் கொள்வதால் எந்த நன்மையும் கிடையாது. அதனால் உங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். நீங்கள் என்ன செய்வீங்க? மேலும் மேலும் நஷ்டத்துக்கு போவீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒன்றாக இருந்து பாருங்கள். தேவர் சமுதாய மக்களும் பள்ளர் சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருங்க. பல பேர் ஒற்றுமையாக இருக்காங்க. இன்னும் ஒற்றுமையாக இருங்கள் என்பதுதான் என்னோட கோரிக்கை. ஒன்று ஒன்றமா இருங்க. இருப்பதனால் உங்களுக்கு என்ன தவறாக போகுது? இல்லை நீங்கள் வந்து இறைவன் உங்களை வந்து தனியாக படைச்சிட்டான், உள்ள தனியாக படைச்சிட்டானா சொல்லுங்கள். தேவர் சமுதாய மக்களை வந்து இறைவனை தனியாக படைச்சிட்டான், பள்ளர் சமுதாய மக்களை தனியாக படைச்சா, அவங்களுக்கு தனி பெற்றோர்கள், இவருக்கு தனி பெற்றோர்கள் சொல்லுங்கள். ஆளுக்கு ஒரு தனி பெற்றோர்னு சொன்னால் லாஜிக் இருக்குது. இறைவன் உங்களுக்கு தனித்தனியாக படைச்சா லாஜிக் இருக்குது சொல்லுங்கள். இல்லை எங்கள் உடல் உறுப்பில் அது போன்ற வேறுபாடு இருக்குது, உடல் உறுப்பில் ஒவ்வொரு சாதிய அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஆகவே இதெல்லாம் நம்ம எதுவுமே அறியாமல் அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், சில பேருக்கு தலைவர்களுடைய பேச்சை கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கோம். பகுத்தறிவோடு நம்ம நடந்துக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இப்படி சொல்லுவான், உங்களுக்கு முன்பாக வாழ்ந்த சமுதாயங்களில் பூமியில் குழப்பங்களை தடுக்கக்கூடிய அறிவோடியர் இருந்துக்க கூடாதா? அப்படி அவர்கள் சிறு குறைவான நபர் இருந்தார்கள், அவர்களை நாம் காப்பாற்றினோம். ஆனால் அநியாயம் செஞ்சு அநியாயக்காரன் இருந்தான் பற்றிய, குழப்பம் செஞ்சு அநியாயக்காரன் இருந்தான் பத்தியில, அவன் செல்வ செருக்கையே என்ன செஞ்சான், பின்பற்றினான், அவன் குற்றவாளியாக இருந்தான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பார்த்தீங்களா? அப்ப அன்னைய முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துல இந்த குழப்பம், ஒரு சாதி சண்டை மற்ற சண்டைகள்லாம் குழப்பம் ஏற்படுறதுல இந்த பிரச்சனையே ஏற்படுறதுக்கு அது தடுக்க யாருமா இருக்குன்னு கேட்குறான், கேள்வி கேட்குறான். அறிவுடையோர் தான் இருக்கணும், அப்படி இருந்தார்களா அப்படின்னு கேட்குறான். அப்ப அப்படி இருந்தாங்க கொஞ்சம் பேர் அப்படின்னு சொல்கிறான். இன்னைக்கு அதே கான்செப்டை இந்த குர்ஆன் வசனத்தை நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா, இன்னைக்கு அறிவுடையவர்கள் இருக்கிறார்களா? எதுக்கெடுத்தாலும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கோம். கொஞ்சமாச்சும் உங்கள் எல்லா சமூகத்திலும் கொஞ்சம் அறிவுடைய இருக்கிறார்கள், அவர் வெளியே வந்து சமூகங்களுக்கிடையான ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு பாடுபடுங்கள். பள்ளர் சமுதாயத்திலையும் தேவர் சமுதாயத்திலையும் சமூகங்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படுத்த பாடுபடுங்கள். ஒன்று ஒன்றா இருங்க. இன்னைக்கு இருந்தால் நாளை காணோம். இதுல எங்க சண்டை? நீங்கள் உழைக்க போறீங்க, நீங்கள் சாப்பிட போறீங்க, அவன் உழைக்க போறான், அவன் சாப்பிட போறான். ரெண்டு பேரும் குடுக்கல் வாங்கல் வச்சுக்கோங்க.
இதில் எதுக்கு பகை? சொல்லப்போனால் சகோதரர்கள். அதனால தான் இன்னைக்கு என்னுடைய ஒருத்தர் இருக்கார், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் கள்ளர். அவர் வந்து என்னன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். இப்போ நான் வந்து தேவேந்தர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், எங்கள் குடும்பம்லாம் ஏற்றுக்கிட்டுச்சு. இப்போ ரெண்டு பேரும் பார்த்தோம்னா ரெண்டும் ஒன்றா தான் இருப்போம். அப்போ ரெண்டு பேரும் என்ன செய்வோம், ஒரு தட்டில் சாப்பிடுவோம். ஒரு அவர்கிட்ட போனால் அங்கே தான் போயிருப்பேன், அவர் அப்புறம் ஆலிம் அவர் கூட. அப்போ ஏன் அப்படின்னா இப்போ எங்களுக்குள்ள அந்த உணர்வு இல்லை. எங்களுக்குள்ள நாங்கள் தேவரையும் பல்லரையும் கோனாரையும் பறையரையும் எல்லாத்தையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறோம். என்னுடைய சகோதரனாக தான் பார்க்குறோம். இந்த மைண்டு அப்படியே குரான் சொல்கிறது அடிப்படையில் எல்லாரும் ஒரு பெற்றோர் வழி வந்து சந்ததிகள் அப்படி தான் எங்களோட மைண்டு உள்ளம் அப்படி தான் இருக்கிறது. அதை தான் நோக்கிறோம். அதனால எங்கள் சகோதரர்கள் மத்தியில் சண்டை போட்டுக்கொள்ளக்கூடாது என்ற நினைவில் தான், அந்த எண்ணத்தில் தான் ஆதங்கத்தை உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். அதை தாண்டி எங்களோட வந்த எங்கள்கிட்ட இப்போ இஸ்லாத்துக்கு அந்த இறை கொள்கையின் அடிப்படையில் அந்த வந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கி வந்த தேவர் சமுதாயம் இருக்கட்டும், மற்ற சமுதாயம் இருக்கட்டும், பள்ளர் சமுதாயம் இருக்கட்டும், எல்லா சமுதாயம் இன்றைக்கி இணக்கமாக தான் இருக்கும். எங்கள்கிட்ட அந்த உணர்வு இல்லை, சண்டை சச்சரவு உணர்வு இல்லை. இப்போ நாங்கள் வந்தவங்களாம் உங்களை பார்த்து சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான். ஏன்னா நம்மெல்லாம் ஒரே சகோதரர்கள், நமக்குள்ள ரத்தம் சிந்தக்கூடாது. ஆகவே பகைமையை ஏற்படுத்தி அதன் மூலம் எந்த நன்மையும் இல்லை. எவனவனா பேசிட்டு போட்டோம், சட்டத்தை நடவடிக்கை எடுங்க. ஆனால் மக்களாகிய நாம் எப்போதும் ஒற்றுமையாக இருப்போம், அதுதான் முக்கியம். ஒற்றுமையை விட நம்ம என்ன சாதிக்க போகிறோங்க சொல்லுங்கள்? ஒற்றுமையை விட வேறு என்னங்க சாதிக்க முடியும் இந்த உலகத்தில்? ஒற்றுமையை விட சாதிப்பதற்கு ஒன்றுமே இல்லைங்க. ஒற்றுமையாக இருந்தால் எல்லாம் ஜெயிச்சிடலாமாங்க. பொருளாதாரத்தில் ஜெயிக்கலாம், கல்வியில் ஜெயிக்கலாம், அதிகாரத்தில் ஜெயிக்கலாம். ஒற்றுமையாக இருக்கணும். இன்றைக்கி ஒற்றுமை இல்லாதனால தான் ஒவ்வொரு ஊர்லேயும் அங்கே பல்வேறு சாதி இருக்கனால அவன் அவன் பேசிக்கிற மாட்டான், இவன் பேசிக்கிற மாட்டான். அந்த ஊரை இத்தனை கொண்டு ஊருக்குள்ளே பல்வேறு சாதி இவன் இவன் சண்டை போட்டு பேசிக்கிற மாட்டான். அப்புறம் எப்படி ஒற்றுமையாக இருக்கும்? எப்படி அவன் வளர்ச்சி அடைவான் சொல்லுங்கள்? ஆக ஒற்றுமை இல்லாத எதுவுமே வெற்றி அடையாது, வளம் பெறாது. சாதாரண சிம்பிளாக சொல்லணும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தால் என்ன ஆகும்? கணவன் மனைவிக்குள் சண்டை வந்தால் என்ன ஆகும்? இவன் மூஞ்சி கொடுத்துட்டு போவான், அவன் மூஞ்சி, ரெண்டு பேரும் அன்றைக்கி பூரா சாப்பாடு இருக்காது, இது இருக்காது, தூக்கம் இருக்காது, டென்ஷனாகவே இருக்கும். அப்படி தானே? அப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்பட்டால் அந்த இது ஆயிரும். என்ன அந்த குடும்பமே இல்லாத சூழ்நிலைக்கு ஆயிருதா இல்லையா? கஷ்டமான ஒரு ரொம்ப ஒரு துக்கமான ஒரு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுதா இல்லை? கணவன் மனைவிக்கு இடையில அன்னைக்கு சாப்பாடு இல்லை, அது இல்லாமல் ரொம்ப துக்கமாக ஏற்படுதா இல்லையா? அதே போன்றுதான் நீங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எந்த காலத்தையும் செய்ய முடியாது, உங்களால் சாதிக்கவே முடியாது. பள்ளர் சமுதாயமும் தேவர் சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கணும். அது பறையர் சமுதாயம், வன்னியர் சமுதாயம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்து நீங்கள் உழைக்க போறீங்க, நீங்கள் சாப்பிட போகிறீங்க. ஆகவே அதை செய்யுங்க. ஒற்றுமையாக இருந்து வாழ்க்கை முன்னேற பாருங்க. நான் எல்லா பயானில் அதிகமாக சொல்லுவேன். பயான் பேசும் வெள்ளிக்கிழமை ஜும்மா பயானில் பொதுவாக இந்த கருத்தை மெயினாக சொல்லுவேன். அதாவது உங்களில் யார் சிறந்த சமுதாயம் தெரியுமா அப்படின்னு கேட்பேன். ஒருத்தன் வந்து ஒரு கஷ்டமான நிலையில இருக்கான், இல்லை உங்களுக்கு அடிபட்டு கிடக்கான், அவனுக்கு போய் உதவி செய்யக்கூடியவன். இப்போ ஒரு பள்ளன் வந்து அடிபட்டு கிடக்கான், இல்லை அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னா ஒரு தேவர் சமுதாயம் போய் அவனுக்கு உதவி செய்கிறது, ஹெல்ப் பண்ணுறது. அப்போ தேவர் என்ற சமுதாயம் அவங்க குணங்களால் உதவி செய்கிறார்கள். அப்போ தேவர் சமுதாயம் சிறந்த சமுதாயம். இப்போ இதே மாதிரி பள்ளர் சமுதாயம், இது தேவர் சமுதாயம் அடிபட்டு கஷ்டப்பட்டு அந்த குடும்பம் அதுக்கு இருந்துச்சுன்னா இவன் பள்ளர் சமுதாயம் உதவி செய்கிறது, அப்போ பள்ளர் சமுதாயம் உயர்ந்தவர். இப்போ எதில் நீங்கள் உயர்ந்தவர்னா உங்கள் செயல்களால் உதவி ஒற்றுமையிலும் உதவியிலும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான் உயர்ந்ததை காமிக்கும். இவனை போய் கொலை செய்கிறது, அவனை போய் கொலை செய்கிறது, இவனை கற்பழிக்கிறது, அவனை கற்பழிக்கிறது என்பது நீங்கள் சிறந்தவர்கள் அல்ல. அந்த பெண்களை தொடாமல் பாதுகாப்பது, அவர்களுடைய மானங்களை பாதுகாப்பது, அவர் உயிர்களை பாதுகாப்பது தான் நீங்கள் சிறந்தவர்கள், நீங்கள் சிறந்த சமுதாயம். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆகவே ஒவ்வொருடைய உயிரும் ஒவ்வொருடைய மானமும் முக்கியமானது. ஆகவே எல்லாரும் நம்முடைய உயிர் நமக்கு முக்கியம் தானே, நம்முடைய மானம் நமக்கு முக்கியம் தானே. அது மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுடைய மானமும் ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் முக்கியமானது, நம்முடைய போன்றதான் கருத வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒற்றுமையாக இருங்கள். பகைமை ஏற்படுத்தும் சூழ்ச்சிக்காரன் சூழ்ச்சியிலே நீங்கள் சிக்கிவிடாதீர்கள். இறைவன் ஒற்றுமையும் என்றென்றும் ஒற்றுமையான இருக்கக்கூடிய சூழலை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.